Hi all, welcome to my page. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மஷ்ரூமில் வந்து தோசை பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் மஷ்ரூம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நல்லா மஷ்ரூமை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து மஷ்ரூம் வந்து நம்மளுக்கு வேகிறப்பவே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சின்னதாயிரும். நம்ம தோசை பண்ணுறோம் அப்படின்றனால மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள் பொடி பொடியாக அந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்போ நம்மளுக்கு சாப்பிட்றப்போ அந்த இதுவும் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா மல்லித்தழை எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா பெரிய தக்காளியில் அரை தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா உங்கள் விருப்பம் தான், போடக்கூட தேவையில்லை. தக்காளி போட்டால் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் ஒரு அரை தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வெங்காயம் வந்து உரிச்சு நான் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்து பண்ணலாம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகா நல்லா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பூண்டு வந்து ஒரு சின்ன துண்டாக இருந்தனால 3 துண்டு பூண்டை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா பூண்டு நீங்கள் ஒரு பூண்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து மஷ்ரூம் தோசை பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு மசால் வந்து நம்ம ரெடி பண்ணிடுவோம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு நிமிஷம் எண்ணெயிலே வணங்க விட்டுருங்க. ஸோ ஒரு நிமிஷத்துக்கு வந்து பூண்டு வந்து வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெயிலே நல்லா வணங்க விட்டுருங்க. வெங்காயத்தோட அந்த பச்சை மணம் மாதிரி லைட்டாக வணங்கினாவே போதும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு, போதும். ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளி வந்து நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய தக்காளியில் ஒரு அரை தக்காளி மட்டும் நான் போட்டிருக்கிறேன். அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும்னு போட்டிருக்கேன். தக்காளி வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து மஷ்ரூம் வந்து நம்ம போட்டுக்கலாம். மஷ்ரூம் போட்டுக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருப்போம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஷ்ரூமுக்கு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்தீங்க அப்படின்னா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
கறி மசால் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது மசால் தூள்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ நம்ம வந்து மஷ்ரூம் வந்து வேக வைக்கிறதுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவும் வந்து நம்ம சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா மஷ்ரூம்லேருந்தே நம்மளுக்கு வந்து தண்ணி விடும். மஷ்ரூம்லேருந்தே தண்ணி விடும். பாருங்கள், இப்போவே பாருங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம வந்து எல்லா மசால் தூளுமே இப்போ போட்டுட்டோம். நம்ம வந்து மூடி வச்சு நம்ம வந்து மஷ்ரூம் வந்து நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நம்ம கலந்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மூடி போட்டுக்கிறேன். 2 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். மூடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே நான் ஊற்றவே இல்லை. ஸோ மஷ்ரூமில் இருந்த தண்ணி தான் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த தண்ணியே போதும் மஷ்ரூம் வந்து வேகிறதுக்கு. ஸோ இன்னும் வந்து இந்த தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக வத்துட்டோம். நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம மஷ்ரூம் தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா வத்துட்டு இன்னும் ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷமே கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வேக வைங்க. அப்போ நம்மளுக்கு இன்னும் சீக்கிரம் வெந்துடும். ஒரு மூடி போட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்துக்கலாம். மூடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இன்னும் பாருங்க தண்ணி கொஞ்சம் இருக்கு. அப்படியே அந்த எண்ணெயிலே வணங்க விட்டுருங்க. மஷ்ரூம் வந்து நம்மளுக்கு வெந்துருச்சு. நான் உங்களுக்கு வந்து மஷ்ரூம் நசுக்கி காட்டுறேன் பாருங்க. குட்டி குட்டியாக போட்டிருந்தோமா மஷ்ரூமு. பாருங்க மஷ்ரூம் நல்லா வெந்துருச்சு. அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வணக்கிக்கோங்க. இல்லை இப்படியே நீங்கள் வந்து மல்லித்தலை தூவி இறக்கிக்கிட்டீங்கனாலும் ஓகே. நான் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு நான் வணக்கிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் வந்து வணங்கிருச்சு. நம்ம மல்லித்தலை நம்ம தூவிக்கலாம். மல்லித்தலை தூவிக்கலாம். மல்லித்தலை தூவிட்டு நம்ம கலக்கி ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். ஸோ அருமையான மஷ்ரூம் வந்து ஃப்ரை வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மசால் வந்து நம்ம அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு மஷ்ரூம் ஃப்ரை பார்த்திங்கன்னா நம்ம இறக்கிட்டோம். ஸோ நம்ம இது வந்துட்டு அப்படியே நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து தோசை ஊற்றி மாவு ஊற்றி நீங்கள் தோசையில் வச்சு சாப்பிட்டாலும் வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். இல்லை நீங்கள் வெறும் தோசை மட்டும் சுட்டுட்டு சைட் டிஷ்ஷாக வச்சிங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். மஷ்ரூமும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 8 நிமிஷம் பக்கம் டைம் ஆச்சு. அவ்வளோ நேரம் தான் ஆகும். மஷ்ரூம் வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஸோ இதே போல் ரெசிபி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். தோசைக்கல் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு சூடாயிருச்சு. நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம்.
அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு மாவு ஊற்றுங்க. மாவு ஊற்றிட்டு எல்லா பக்கமும் ஈக்குவலாக மாவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. தோசை வந்து ரொம்ப மொத்தமாக வேண்டாம். ஸோ லைட்டாக இந்த மாதிரி நல்லா மெலிசாக இருக்கிற மாதிரி தோசை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மசால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமுமே வச்சு ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி எல்லா பக்கமுமே பரவுற மாதிரி இது பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லா பக்கமுமே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதில் பட்டரு கீ கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் இன்றைக்கி. மஷ்ரூம் தோசை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற மாவை அப்படியே அப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற மாவும் அப்படியே இப்படி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். தோசை வந்து வெந்துருச்சு. நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடுறப்ப பார்த்து போடுங்க. பாருங்க, சைடு எல்லா பக்கமுமே நம்மளுக்கு தோசை வந்து நம்மளுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இது அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். அருமையான மஷ்ரூம் தோசை வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்க, அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அவ்வளோ டெம்ட் ஆகுது, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ இதே போல் ரெசிபி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.